நகைச்சுவை மன்னன் சார்லி சாப்ளின் கூறிய இருபத்தைந்து தத்துவங்கள். ஒன்று, இந்த உலகில் எதுவும் நிரந்தரமில்லை, உங்கள் பிரச்சனைகள் உட்பட. இரண்டு, சாய்க்கத் தவறும் ஒவ்வொரு நாளும் பயனற்றது. மூன்று, சிரிப்புதான் வலிக்கு மருந்து. சிரிப்புதான் வலிக்கு நிவாரணம். சிரிப்புதான் உன் வலியை தீர்த்து வைக்கும். நான்கு, கனவுகள் எல்லாம் நனவாகும், நிறைய காயங்களுக்குப் பிறகு. ஐந்து, உன் மனம் வலிக்கும் போது சிரி, பிறர் மனம் வலிக்கும் போது சிரிக்கவை. ஆறு, இதயம் வலித்தாலும் சிரி, அது உடைந்தாலும் சிரி. ஏழு, என் வலி சிலருக்கு சிரிப்பை தரலாம், ஆனால் நிச்சயம் என் சிரிப்பு யாருக்கும் வலியை தராது. எட்டு, எனக்கு நிறைய பிரச்சனைகள் உண்டு, ஆனால் என் உதட்டுக்கு அதெல்லாம் தெரியாது, அது சிரித்து கொண்டுதான் இருக்கும். ஒன்பது, பணம் நமக்கு எல்லாவற்றையும் கொடுக்கலாம், ஆனால் வறுமை நம்மிடமிருந்து பறித்த சிலவற்றை பணத்தால் திருப்பி தர முடியாது. பத்து, கண்ணாடி என் நண்பன், ஏனென்றால் நான் அழும்போது அது சிரிப்பதில்லை. பதினொன்று, ஆசைப்படுவதை மறந்துவிடு, ஆனால் ஆசைப்பட்டதை மறந்து விடாதே. பன்னிரண்டு, உன் வேதனை பலரை சிரிக்க வைக்கலாம், ஆனால் உன் சிரிப்பு ஒருவரை கூட வேதனைப்படுத்தக்கூடாது. பதிமூன்று, போலிக்கு தான் பரிசும் பாராட்டும், உண்மைக்கு ஆறுதல் பரிசு மட்டுமே. பதினான்கு, எப்போதும் மழையில் நனைந்தபடியே நடக்கப்படுகிறது, என் கண்களில் கண்ணீரை யாரும் பார்க்க முடியாது என்பதால். பதினைந்து, நீ எப்போதும் வானவில்லை காண முடியாது, உன் பார்வை கீழ் நோக்கியே இருந்தால். பதினாறு, நண்பர்களின் சிரிப்பை பார்க்கும்போது கண்ணீரை மறக்கிறேன், நண்பர்களின் கண்ணீரை பார்க்கும்போது சிரிப்பை மறக்கிறேன். இருபத்தேழு, வாழ்க்கை அர்த்தம் தேடிக்கொண்டிருப்பதற்கல்ல, அனுபவிப்பதற்கு. பதினெட்டு, நீ மகிழ்ச்சியாய் இல்லாத போது வாழ்க்கை உன்னை பார்த்து சிரிக்கிறது. நீ மகிழ்ச்சியாய் இருக்கும்போது உன்னை பார்த்து புன்னகை செய்கிறது. ஆனால் நீ அடுத்தவரை மகிழ்ச்சிப்படுத்தும் போது வாழ்க்கை உன்னை வணங்குகிறது. பத்தொன்பது, உங்களை தனியாக விட்டாலே போதும், வாழ்க்கை அழகானதாகத்தான் இருக்கும். இருபது, புன்னகைத்துப் பாருங்கள், வாழ்க்கை அர்த்தமுள்ளதாகும். இருபத்தி ஒன்று, விவாதங்கள், மோதல்கள் அல்லது பிரச்சனைகளைக் கண்டு அஞ்சத் தேவையில்லை. வானமே இடிந்தாலும் அதிலிருந்து புதிய உலகம் பிறக்கும். வாழ்க்கை இப்படித்தான். இருபத்தி இரண்டு, ஒரு முறையாவது உங்களை பற்றி முழுமையாகச் சிந்தித்துப் பாருங்கள். வாழ்க்கையின் மிகச்சிறந்த நகைச்சுவையை தவறவிட்டு விடுவீர்கள். இருபத்து மூன்று, நண்பனுக்கு உதவுவது சுலபமானதுதான், ஆனால் உங்கள் நேரத்தை அவனுக்காக கொடுக்கும் வாய்ப்பு மிகவும் அரிதானது. இருபத்து நான்கு, அதிகமா சிந்திக்கிறோம், மிக குறைவாகவே உணர்கிறோம். இருபத்தைந்து, கெடுதல் செய்யத்தான் அதிகாரம் தேவைப்படும், மற்றபடி அன்பிருந்தால் எதையும் சாதிக்கலாம்.